மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு கிராமத்துல பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் இருக்கு. தேவார பாடல் பெற்ற இந்த கோவில் நவகிரக புதன் ஸ்தலமா போற்றப்படுது. சிவனோட அம்சமான அகோர மூர்த்திக்கு இங்கு தனி சன்னதி இருக்கு. கார்த்திகை மாசம் ஞாயிற்றுக்கிழமை இங்க ரொம்ப ஸ்பெஷல். நேத்து கார்த்திகை மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு அகோர மூர்த்திக்கு சிறப்பு வழிபாடு நடந்துச்சு. இதுல தமிழக முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா கலந்துகிட்டாங்க. அங்க இருக்கிற சந்திர தீர்த்தத்துல இருந்து பால்குடம் எடுத்து கோவில் பிரகாரத்தை சுத்தி வந்து நேர்த்திக்கடன் செலுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து சுவாமி, அம்பாள், நடராஜர் மற்றும் புதன் பகவான் சன்னதியில துர்கா மனமுருகிருக்காங்க. ஹிந்து அறநிலையத்துறை அதிகாரிங்க மற்றும் ஏராளமான திமுக பிரமுகருங்க வழிபாட்டுல கலந்துகிட்டாங்க.